Hi hello friends, welcome to my channel. நான் தான் உங்கள் கண்ணன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஆல்ரெடி எல்லா வகுப்புலையும் இருக்கிற தமிழில் இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாமே வரிசையாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பில் இயல் ஏழில் மெஞ்ஞான ஒளி அப்படிங்கிற ஒரு கவிதை பேழையில் உள்ள இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இதே இதே இயலில் சேம் இயலில் இன்னொரு கவிதை பேழை ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம். இது வந்து ரெண்டாவது கவிதை பேழை, அதாவது மெஞ்ஞான ஒளி அப்படிங்கிற ஒரு கவிதை பேழையில் உள்ள இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெஞ்ஞான ஒளி அப்படிங்கிறது எதை பற்றின கவிதை பேழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விலங்குகள்னு எடுத்துக்கிட்டோன்னா அது வந்து அதோட இஷ்டத்துக்கு அது எப்படினாலும் வாழும், அது எப்படி வாழணும் எதுக்கு வாழணும் அப்படிங்கிற ஒரு ந நெறிமுறைகள், அதாவது ஒரு அமைப்பு கிடையாது. ஆனால் நம்ம மனிதர்களுக்கு வந்து அப்படி கிடையாது. மனிதர்கள்னால் எப்படி வாழணும், எதுக்கேற்ற மாதிரி வாழணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடியதான் இந்த மெஞ்ஞான ஒளி அப்படிங்கிற கவிதை பேழையில கொடுத்துருக்குறாங்க. குணங்குடி மஸ்தான் சாகிபுவின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். அதாவது இந்த மெஞ்ஞான ஒளி அப்படிங்கிற கவிதை பேழையை எழுதின ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுல்தான் அப்துல் காதர் அப்படின்னு சொல்லுவோம். இவரோட இயற்பெயர் தான் சுல்தான் அப்துல் காதர். அப்போ குணங்குடி மஸ்தான் சாகிபு, அதாவது குணங்குடி மஸ்தான் சாஹிப்போட இயற்பெயர் தான் சுல்தான் அப்துல் காதர். இவர் தான் இந்த கவிதை பேழை வந்து இயற்றியிருக்கிறாரு. இவர் தான் இந்த கவிதை பேழையோட ஆசிரியர்னு கூட சொல்லலாம். இவர் தவம் இயற்றிய மலைகள், அதாவது இவர் வந்து தவமும் இருந்திருக்கிறாரு. அதாவது எந்தெந்த மலைகளில் வந்து இவர் தவம் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறதை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த சுல்தான் அப்துல் காதர் அப்படிங்கிறவர் தவம் இருந்த இடங்கள் எங்கெங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதுரகிரி, புறாமலை, நாகமலை. இந்த மூணு மலையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த பாடலை இயற்றின சுல்தான் அப்துல் காதர் அப்படிங்கிறவர் தவம் இருந்த மலைகள் மூணு மலைகள், அதாவது சதுரகிரி, புறாமலை, அப்புறம் நாகமலை அப்படிங்கிற இந்த மூணு பிளேஸு. அதுக்கப்புறம் இவற்றை இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கால கன்னி, அதுக்கப்புறம் மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி. அதாவது மூணு நூலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னி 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 அப்படின்ட்டு முடிகிறது. ஸோ இதை வச்சு நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கன்னி அப்படிங்கிற ஏதாவது ஒரு நூல் பார்த்தோம் அப்படின்னா அந்த நூலை ஏற்றுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுல்தான் அப்துல் காதர் அப்படிங்கிறத நம்ம வந்து டிசைட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கடைசி என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் இருக்குது. சொல்லும் பொருளில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பகராய் அப்படின்னா தருவாய், ஆனந்த வெள்ளம் அப்படின்னா இன்ப பெருக்கு, பராபரம் அப்படின்னா மேலான பொருள், அறுத்தவருக்கு அப்படின்னா நீக்கியவருக்கு அப்படிங்கிற நாலே நாலு சொல்லும் பொருள் வந்து இந்த கவிதை பேழையில் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி நமக்கு ஆல்ரெடி தெரியும் கவிதை பேழைனா அவ்வளோவா ஒன் மார்க் கொஷின்ஸ் இருக்காது, ரொம்பவும் சின்னதாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கவிதை பேழையும் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ஒன் மார்க் கொஷின்ஸ் தான் இருக்குது. ஸோ இந்த கவிதை பேழையில் உள்ள ஒன் மார்க் கொஷின்ஸும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக்கு ஷேர் எல்லாமே பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.